கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கிறிஸ்தவ வாலிப சகோதர சகோதரிகளுக்கு ஒரு முக்கியமான விழிப்புணர்வு செய்தி. இந்த நாட்களில் அநேக வாலிபர்கள் சிட்டி சைடு, அதாவது நகரப் பகுதிகளிலே வாழுகிறவர்கள் பலவிதமான பாவங்களுக்கு அடிமையாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை கேட்கும்போது பார்க்கும்போது மிகுந்த வேதனையாக இருக்கிறது. ஆனபடியினால் ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் அதனுடைய 1ஆம் வசனத்திலிருந்து 6ஆம் வசனம் வரைக்கும் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், இந்த நாட்களில் நடக்கக்கூடிய சகல காரியங்களும் அது நமக்கு தெரிய வரும். இந்த கடைசி நாட்களில் நாம் ரொம்ப கவனமாக இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். வாலிபர்களே, உங்களுடைய வாலிபத்தை இயேசுவுக்காக அர்ப்பணியுங்கள். ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வார். ஒரு ஆணோ பெண்ணோ தவறு செய்ய வேண்டுமானால் ஏற்கனவே 4-5 பேரோடு அல்லது சில நபர்களோடு தவறு செய்த நபரைத்தான் இன்னொரு நபர் தேடுகிறதாக நான் அறிந்தேன். உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று சொல்லி நினைக்கிறேன். பாவம் செய்வதற்காக பல பாவத்தை செய்து பழக்கப்பட்டவர்கள்தான் வேண்டும் என்று இப்பொழுதுள்ள நிலைமை, அதாவது இப்போ ட்ரெண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நிலைமை இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய சரீரங்களை கர்த்தர் ஆலயமாக வைத்திருக்கிறார். வாலிபத்திலே உங்களுடைய இளமையின் இரத்தம் மிகவும் துடிப்பாக இருப்பதினால் எந்த தவறு செய்தாலும் கர்த்தர் மன்னித்து விடுவார் என்று சொல்லி விளையாட்டு போல செய்ய வேண்டாம். அது பிற்காலங்களில் வினையாக முடியும். அநேக வாலிபர்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கும்போது அவர்கள் விழுந்த நிலைமையை பார்த்தால் பரிதாபமாக இருக்கிறது. நீங்களும் அப்படி உங்களுடைய வாழ்க்கையை தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்து பலவிதமான அடிமைத்தனங்கள் நுகங்களுக்குள்ளே சிக்கிக் கொள்ளாதபடி உங்களை அன்போடு வேண்டுகிறேன். குறிப்பாக நகரப்பகுதிகளில் அநேக பெண் பிள்ளைகள் கூட சிகரெட் மற்றும் மதுபானங்களையும் பல ரொம்ப மோசமான போதை வஸ்துகளையும் பயன்படுத்துவதை கண்களாக பார்க்கும்போது மிகுந்த வேதனையாக இருக்கிறது, துக்கமாக இருக்கிறது. சில சபைகளில் இருக்கிற வாலிபர்கள் தங்களுடைய நண்பர்களை ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிளில் இருக்கிற தேவையில்லாத நபர்களோடு சேர்ந்து கொண்டு தவறான கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு அடிமைப்பட்டிருக்கிறார்கள். தயவுசெய்து ஒரு பாவத்தை விட்டு வெளியே வருவது கடினமான காரியம். ஆனபடியினால் இந்த பாவமான செயல்களில் உங்களை சிக்கி கொள்ளாதபடி நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட நபர்களை விட்டு நீங்கள் விலக வேண்டும். உங்களுடைய பரிசுத்தத்தை நீங்கள் காத்து கொள்ள வேண்டும். பாவம் செய்கிறார்கள், தவறு செய்கிறார்கள் என்று அறிந்தால் அவர்களை விட்டு நீங்கள் விலகுவது உங்களுக்கு நல்லது.
இந்த பழக்க வழக்கங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளாமல் இருப்பது உங்களுக்கு நல்லது. கற்றுக்கொண்டால் அதை விடுவது மிகவும் கடினம். ஒரு கதையை கேட்டிருப்பீர்கள். துணி துவைக்கச் சென்ற தாய் ஆற்றிலே ஏதோ ஒரு பொதி வருகிறது என்று அதை எடுக்க போனால் அவள் விட நினைத்தாள், ஆனால் அது அவளை விடவில்லை. கடைசியில் பார்த்தால் அது கரடி. பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கை இழந்து போவோம் என்பதை அந்த கதை சொல்லுகிறது. ஆனபடியினால் தேவையில்லாத காரியங்களை நீங்கள் பிடித்து கொள்ளாதீர்கள். அது உங்களை கடைசியில் விடாமல் அது உங்களை பிடித்து கொள்ளும். பாவத்தை சம்பாதிக்கிற மனுஷன் மரணத்தை தான் சம்பாதிக்க முடியும். பாவத்தை செய்கிற எந்த ஒரு மனுஷனும் நரகத்தை தான் பலனாய் பெற முடியும். ஆனபடியினால் உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் மிகுந்த கவனமாய் இருக்கும்படி உங்களை அன்போடு கேட்கிறேன். தேவனோடு உறவாடுங்கள், அவரை அதிகமாக விரும்புங்க, வேதத்தை வாசிங்க, ஜெபியுங்கள். வேற்று சிந்தனைகளுக்கு உங்களை இடம் கொடுக்காமல் உங்கள் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளுங்கள். தேவனுக்காக எதையாவது வேலை செய்ய உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார். படிக்கும்போது படிப்பை குறித்ததான கவனத்தோடு இருங்கள். வேலை செய்கிற வாலிபர்கள் வேலை செய்கிற கவனத்திலும் மற்ற நேரங்களில் வீணாக நேரத்தை செலவு செய்யாதபடி தேவனுக்குரிய காரியத்தில் செலவு செய்யுங்கள். கர்த்தர் உங்கள் எதிர்காலத்தை ஆசீர்வதிப்பார். நீங்கள் நன்றாயிருப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.